எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முள்ளங்கியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முள்ளங்கியில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. இதில் potassium, calcium, sodium, vitamin A, vitamin B, vitamin C, அப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி சிக்ஸும் இதில் வந்து நிறைய இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாதுக்களில் இரும்பு சத்து, அப்புறம் மெக்னீசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. முள்ளங்கியில் ரெண்டு வகை இருக்குதுங்க, சிவப்பு முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி. இதில் பெரும்பாலும் நம்ம அதை வெள்ளை முள்ளங்கியை தான் பயன்படுத்தியிருப்போம். இது வெள்ளை முள்ளங்கியில தான் மருத்துவ குணங்களுமே வந்து அதிகம் இருக்குதுங்க. சிவப்பு முள்ளங்கி பார்த்தீங்கன்னா சுவைக்காக மட்டுமே வந்து பயன்படுத்துகிறாங்க. வெள்ளை முள்ளங்கியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இலை, தண்டு, இந்த இந்த கிழங்கு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு மருத்துவ குணம் கொண்டதாக தான் இருக்கும். நமக்கு என்னதான் இதில் வந்து நன்மை இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இதை பார்க்கலாம். இதனுடைய பயன்கள் எப்படி நம்ம பயன்படுத்தினா வந்து முழுவதுமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்ப்போம். ஒரு முள்ளங்கி எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. இதை நல்லா அலசிடுங்க. அலசிட்டு மேலே உள்ள பட்டம் கீழே கீழேயும் மேலேயும் வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஒரு கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி சாறு வடிகட்டி சாறு எடுத்துக்கோங்க. இந்த சாறு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு குழந்தைகள்லேருந்தே நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது. ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும், மூளையை வந்து சுறுசுறுப்பாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்குங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு லைட்டானாலே லைட்டாக சளி பிடிச்சினாலே வந்து இருமி காய்ச்சல் அந்த மாதிரி வந்து தொற்று நோய்கள் வந்துடும். ஸோ அது நம்மளை நம்ம குழந்தைகளை வந்து தாக்காத வண்ணம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்டது தான் இந்த முள்ளங்கிங்க. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் சூட்டையும் வந்து தணிக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் இந்த முள்ளங்கி ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. முள்ளங்கி ஜூஸில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம், கந்தகத்தில் கந்தகம்லாம் வந்து நிறையவே இருக்குதுங்க. இந்த முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து ஆரோக்கியத்தை அள்ளி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூல நோய் உள்ளவங்களும் சிறுநீரகத்தில் கற்கள் உள்ளவங்களும் பதினஞ்சு நாள் தொடர்ந்து குடிச்சிங்க, அது வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க, ரொம்பவே நல்லது. ஆரம்பத்தில் வந்து இந்த முள்ளங்கி ஜூஸ் வந்து குடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான், ஒரு மாதிரி இருக்கும். ஆனாலும் இதனுடைய சத்துக்கள், இதனுடைய மருத்துவ தன்மைகள், இது குணப்படுத்தும் நோய்களை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இதை குடிக்கணும். கண்டிப்பாக குடிச்சிடலாம். ஆரம்பத்தில் தான் ஒரு மாதிரி இருக்கும், குடிக்க குடிக்க உங்களுக்கு பழகிருங்க. நீங்கள் வந்து வடிகட்டி எடுத்த பிற சுவைக்காக அந்த முதல்ல ஆரம்பத்தில் குடிக்க ஆரம்பிக்கிங்க அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும். அது சுவைக்காக நீங்கள் வந்து தேன் கலந்துக்கலாங்க. மூல நோய் உள்ளவங்க தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா மூல நோய் சரியாயிரும். பதினஞ்சு நாள் மட்டுமே குடிங்க. அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க டெய்லியும் குடிச்சிங்கன்னா தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் டெய்லியும் குடிக்கணும். சிறுநீரக கற்கள் கரைஞ்சி வந்து வெளியேறிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். நீண்ட காலமாய் வாயு தொல்லையினால கஷ்டப்படுறவங்க இந்த முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வாயு தொல்லையும் வந்து போக்கக்கூடிய தன்மை அந்த முள்ளங்கியில் இருக்குது. அதே மாதிரி வயிற்றுப்போக்கு, தலைவலி, தூக்கமின்மை பிரச்சனைக்கும் நல்ல நிவாரணம் தரும். இருமல் இருக்கிற நேரத்தில், அந்த இப்போ இருமல் வந்து அது அதிகமாக இருக்கிற நேரத்தில் முள்ளங்கி ஜூஸ் குடிங்க, உடனே வந்து இருமல் வந்து சரியாயிருங்க.
அதே மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு சளி இருக்கிற நேரத்துலையே அந்த முள்ளங்கி சாறு கொஞ்சமாக எடுத்து கொடுக்கறது ரொம்பவே நல்லது. சளி வந்து உடனே வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி பசியை வந்து தூண்டக்கூடியது முள்ளங்கி சாறுங்க. வெரிகோஸ் வெயின் சொல்கிற அந்த நரம்பு சுருட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சிலருக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டத்தை கொடுக்கும். நைட்டு தூங்க போகும்போது அந்த நரம்பு வந்து சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கஷ்டப்படுறவங்களும் அந்த முள்ளங்கி ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா நல்லதுங்க. இதில் உள்ள தாது உப்புக்களும் தாதுக்களும் உப்புக்களும் பார்த்தீங்கன்னா நரம்பு சுருட்டலை வந்து குணமாக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து வலி இருக்காதுங்க. இதில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க இது அதனால் இது ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரித்து கொடுக்கக்கூடிய தன்மை இந்த முள்ளங்கியில் இருக்குதுங்க. இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. இதய சுவர்களை நல்லா பலமாக்கி இதயத்தை நல்லா செயல்பட வைக்கக்கூடியது. அதே மாதிரி கல்லீரல் உள்ள இந்த நச்சு கழிவுகளை வெளியேற்றி கல்லீரலை சுத்தமாக்கும். புற்றுநோய் செல்கள் வந்து நம்ம உடம்புல வளர்ச்சி அடையாமல் பாதுகாக்கிற தன்மையும் இந்த முள்ளங்கியில் இருக்குதுங்க. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. இன்சுலின் சுரப்பை வந்து முறைப்படுத்துங்க. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு குறைச்சி கொடுக்கும். அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களும் மூலநோய் பிரச்சனை உள்ளவங்களும் தொடர்ந்து பதினஞ்சு நாள் எடுத்துக்கிடணுங்க. மற்றவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, அதாவது மாதத்தில் ரெண்டு முறை மட்டுமே எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உடம்புக்கு நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க இந்த முள்ளங்கி ஜூஸை எடுத்துக்க கூடாதுங்க. எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வேறு விதமான பிரச்சனைகள் வந்துடும். ஸோ தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க மட்டுமே வந்து எடுத்துக்கிட வேண்டாம். மற்றவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க எடுத்துக்கோங்க. மூலநோய் உள்ளவங்களும் சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களும் பதினஞ்சு நாள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வந்து நோய் வந்து நல்லா வந்து சரியாகி கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.